Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.2ல் எட்டாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு திண்ம கோளம் மற்றும் திண்ம அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு எவ்வளோனா, மொத்த பரப்பு வந்து சமமானதாக இருக்குமானால், அது ரெண்டுமே சமம், அவற்றின் கன அளவுகளோட விகிதம் வந்து 3√3:4 என நிரூபிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது கோளத்தோட ஆரம் நமக்கு கன அளவு கண்டுபிடிக்கணும்னா கன அளவுகளோட விகிதம் தான் இந்த மாதிரி நிரூபிக்க சொல்கிறாங்க. கன அளவு வேணும்னா நமக்கு என்ன ஃபார்முலா? 4/3 pi r கியூபுங்களா? அந்த ஆரம் தேவைப்படும். ஆரம் இருந்தால் தான் நம்ம கன அளவுகளோட விகிதத்தை கண்டுபிடிக்க முடியும். அதனால் என்ன பண்ணலாம், ஒரு திண்ம கோளத்துக்கும் அரை கோளத்தோட மொத்த பரப்பு சமமானதாக இருக்கும். அப்போ திண்ம கோளத்தோட மொத்த பரப்பும் திண்ம அரை கோளத்தோட மொத்த பரப்பும் வந்து சமமானதாக இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து ரெண்டோட மொத்த பரப்பையும் ஈக்குவல் பண்ணி நம்ம அதுலேருந்து ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா நம்ம கன அளவுகள் கண்டுபிடிச்சி அதுக்கு விகிதம் எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ திண்ம கோளத்தோட மொத்த பரப்பு என்னாவது 4 பை, இது கோளத்தோட ஆரத்தை R1னும் அரை கோளத்தோட ஆரத்தை R2ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? 4 pi r1 square, 4 pi r square, இங்கே வந்து 3 பை ஆர் ஸ்கொயருங்களா? 3 பை r2 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது நமக்கு என்னென்ன கேன்சல் ஆகும்? பை பை கேன்சல் ஆகிடுங்களா? நமக்கு R1 R2ஓட வேல்யூ வேணும். அப்போது R1 square இருக்குது, இங்கே பெருக்கல்ல இருக்கிற R1 R2 இங்கே வந்தால் வகுத்தல்ல மாறிடுங்களா? R2 square. இங்கே 3 இருக்குது, இங்கே பெருக்கல்ல இருக்கிற 4 இந்த சைடு வரும்போது வகுத்தலாக மாறிடும். இப்போது நமக்கு தேவை R1 R2ஓட வேல்யூ தான், ஸ்கொயரை நீக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? போத் சைட் டேக் ரூட்டுங்களா? ரூட் எடுத்தால் வர்க்கம் மூலம் எடுக்கலாங்களா? R1 square divided by root R2 square equal to, இந்த சைடு மட்டும் எடுக்கக்கூடாது, எடுத்தால் சமத்துக்கு அந்த சைடு தான் எடுக்கணும். அப்போ தான் மதிப்பு மாறாமல் இருக்கும். சரிங்களா? இப்போது இதை எப்படி எழுதலாம்? ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடுங்களா? அப்போது R1 divided by R2ன்னு கிடைக்கும். ரூட் 3க்கு ரூட் எடுத்தால் ரூட் 3 தான், டிவைடட் பை 4க்கு ரூட் எடுத்தால் 2ங்களா? இப்போது R1ஓட வேல்யூ ரூட் 3னும் R2ஓட வேல்யூ 2னும் கண்டுபிடிச்சிருக்கோம். இதிலிருந்து நம்ம கோளம் மற்றும் அரைகோளத்தோட கன அளவுகளோட விகிதத்தை பார்க்கலாங்களா? இப்போது கோளம் மற்றும் அரைகோளத்தோட கன அளவுகளோட விகிதம் V1 divided by V2. இப்போ இது எப்படி எழுதலாம்னா, V1ஓட வேல்யூ என்ன நமக்கு தெரியும், கோளத்தோட கன அளவு வந்து 4/3 பை R1 கியூபுங்களா, டிவைடட் பை இது V2 அரைகோளத்தோட கன அளவு என்ன, அரைகோளத்தை V2னும் கோளத்தை V1ன்னு எடுக்கணும்.
அரைகோளம் வந்து 2/3 பை R2 க்யூபுங்களா? இப்போது இதில் பகுதியில் இருக்கிற மூணும் இது பகுதியில் இருக்கிற மூணும் கேன்சல் ஆகிடும். தொகுதியில் இருக்கிற ரெண்டையும் இந்த தொகுதியில் இருக்கிற நாலையும் வகுத்தா என்ன கிடைக்கும்? ரெண்டு ரெண்டு நாலுங்களா? அப்போது பை பை கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் நமக்கு என்ன இருக்குது? 2 R1 cube divided by R2 க்யூப்னு இருக்குங்களா? இது எப்படி எழுதலாம்னா 2 இன்ட்டு ஆர் ஒன்னோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரூட் மூணுங்களா? அப்போ ரூட் மூணு க்யூபு டிவைடட் பை ஆர் டூவோட வேல்யூ என்ன? ரெண்டு, ரெண்டு க்யூபு. இது எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு ரூட் மூணு க்யூப்னு என்னது? மூணு முறை எழுதணுங்களா? ரூட் மூணு ரூட் மூணுன்னு மூணு முறை பெருக்கணும். ரெண்டையும் மூணு முறை பெருக்கணுங்களா? இங்கே ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கேன்சல் ஆகிடும். ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்கினா மூணுங்களா? மூணு இன்ட்டு ரூட் மூணு மூணு ரூட் மூணே தான். டிவைடட் பை இங்கே என்ன ரிமைனிங் என்ன இருக்குது? ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது நமக்கு கன அளவுகள் என்னது? V1 divided by V2ங்களா? கன அளவுகளோட விகிதம் என்ன நமக்கு? மூணு ரூட் மூணு டிவைடட் பை நாலு. அப்போ V1 is to V2 equal to என்ன? வி ஒன்னோட வேல்யூ மூணு ரூட் மூணு விகிதம் is to நாலு, வி டூவோட வேல்யூ நாலு. நமக்கு கேள்வியில் என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? அந்த ரெண்டு கன அளவுகளோட விகிதம் மூணு ரூட் மூணு is to நாலு என நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு கன அளவுகளோட விகிதம் வந்து மூணு ரூட் மூணு is to நாலுன்னு நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. Thanks for வாட்சிங்.